வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 103வது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த 5 குறள்களை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். நல் ஆண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல் ஆண்மை ஆக்கி கொளல். இன்னொரு தடவை, நல் ஆண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல் ஆண்மை ஆக்கி கொளல். இதோட பொருள் என்னன்னா, ஒருவன் நல்ல ஆண்மை மிக்கவன் அப்படின்னு உயர்த்தி எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தா, தான் பிறந்த குடியை அவன் ஆளுகின்ற தன்மை எப்போ அவனுக்கு வருதோ அப்போ தான் சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அவனோட திறமையும் அவனோட முயற்சியையும் அவன் வளர்த்துக்கணும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், அமர் அகத்து வன் கண்ணர் போல தமர் அகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. இன்னொரு தடவை, அமர் அகத்து வன் கண்ணர் போல தமர் அகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. இதோட பொருள் என்னன்னா, எப்படி போர்க்களத்தில் போரை தாங்கி நிற்கக்கூடிய தன்மை யார் ஒருவர் பயப்படாமல் இருக்காரோ, அஞ்சா நெஞ்சம் கொண்டவராக இருக்காரோ அவரை சார்ந்து நிற்குமோ, அதே மாதிரி தன்னோட குடியில் இருக்கக்கூடிய பாரத்தை சுமப்பது அப்படின்றது, அதாவது தன்னோட குலத்தின் பெருமையை உயர்த்துறதுக்காக வரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிறது அப்படின்றது, அந்த ஆற்றல் யார்கிட்ட இருக்கோ அவங்களையே அது சார்ந்து நிற்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருத கெடும். இன்னொரு தடவை, குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருத கெடும். இதோட பொருள் என்னன்னா, தன்னோட குடியை உயர செய்யக்கூடிய முயற்சி இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற காலம் அப்படின்றது எதுவுமே கிடையாதாம். நம்ம வரக்கூடிய காலங்களை தன்னோட தான் மாற்றிக்கணுமா. அதை விட்டுட்டு காலத்தை எதிர்பார்த்து சோம்பேறித்தனமாக இருந்தா அப்படின்னா குடிப்பெருமை குலப்பெருமை கெட்டு தான் போகும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. இன்னொரு தடவை, இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவன் குடியை காக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறானோ அவனோட உடம்புக்கு மட்டும்தான் துன்பமா? அவனோட உடம்பு மட்டும் துன்பத்துக்கே உரியதா இருக்கணுமா? ஏன் அந்த உடம்புக்கு இன்பம் அப்படின்றது இருக்கவே கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடி உயர்ந்துச்சு அப்படின்னா அவனோட உடம்பு அவனோட மனது எல்லாமே இன்ப வயப்படும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாள் இல்லாத குடி. இன்னொரு தடவை, இடுக்கண் கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாள் இலாத குடி. இதோட பொருள் என்னன்னா, அழிவு துன்பம் அப்படின்னு ஒன்று வரும்போது அந்த பக்கத்துல இருந்து அந்த அழிவையும் துன்பத்தையும் தாங்கிக்கக்கூடிய சக்தி இல்லாத ஒரு ஆள் இருக்கிறப்போ குடும்பம் அப்படின்ற மரம், குலம் அப்படின்ற மரம் துன்பம் அப்படின்ற கோடாரியால் வெட்டப்பட்டு விழுந்து போகும், அழிஞ்சு போகும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 10 குறள் இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த அதிகாரத்தை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.